இந்த வேட்டி உடுத்துறது, லுங்கி உடுத்துறது, இதுக்கெல்லாம் தடை போட்டுறணும். அது மாதிரி வந்து புடவை கட்டுறதுக்கும் தடை போட்டுறணும். இதெல்லாம் வந்து பிற்போக்கான ஒரு ஆடைகள். இது வந்து ஒரு இப்போது நம்ம வந்து இந்த உலகத்தில் நம்ம இயந்திர அறிவியல் உலகத்தில் வந்து பார்க்கும்போது டிஷர்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் போடுறாங்கன்னு வைங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஏதோ முன்னேறியவர்கள் போல் தோன்றும். இந்த மக்கள் வந்து முன்னேறியவர்கள் போல் தோன்றும். ஒரு டிஷர்ட்டு, ஒரு ட்ரௌசரு அல்லது பேண்ட்டு ஏதாவது போடுறாங்க அப்படின்னா, பேண்ட்டுனா அதுவும் இந்த ஸ்போர்ட்ஸ் பேண்ட்டு மாதிரி போடுவாங்களே, அது என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேண்ட்டு, விளையாடும்போது போடுவாங்க அந்த மாதிரி பேண்ட்டு, அல்லது அரைக்கால் ட்ரௌசரு அந்த மாதிரி போடும்போது ஒரு டிஷர்ட் போட்டிருந்தா பார்க்குறதுக்கு இந்த மக்கள் முன்னேறிய மக்களை போல் தோன்றும். அதே நேரத்தில் இந்த புடவை கட்டுறது, அப்புறம் வந்து புடவை கட்டுறது, வேட்டி கட்டுறது, லுங்கி உடுத்துறது, இதெல்லாம் பார்த்தா இந்த மக்களுடைய இவர்களை அப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது இவர்கள் முன்னேறியவர்கள் அல்ல என்பது போல தோன்றும். இன்னும் இவர்கள் முன்னேறவில்லை என்பது போலத்தான் தோன்றும். அதனால் முன்னேறியவர்களாக அப்போ தான் வந்து அப்போ நமக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்ம நாட்டை பார்த்தாலே நமக்கே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்ம நாட்டு மக்கள் இப்போ உதாரணத்துக்கு வந்து கோமணம் கட்டுறான்னு வச்சுக்கோங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் கோமணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இது அந்த கால ஆடை, கோமணம் என்பது அந்த கால ஆடை அப்படின்போது கோமணம் கட்டினா நமக்கு தாழ்வு மனப்பான்மை வருமா? என்னடா நம்ம நாடு இவ்வளோ இன்னும் இவ்வளோ மோசமாக இருக்குது, இன்னும் கோமணத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணுமா? தோணாது. அது மாதிரி தான் வேட்டி கட்டினாலும் அப்படி தான் தோணும். வேட்டி கட்டினாலும் சரி, லுங்கி உடுத்தினாலும் சரி, புடவை கட்டினாலும் சரி, அந்த மாதிரி தான் தோணும். அது ஒரு பிற்போக்கான ஆடை, நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த ஆடையை அணிகிறவர்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இந்த நாட்டு மக்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் வேட்டி கட்டுறது இதெல்லாம் கலாச்சாரங்கிற பேரில் அதை இன்னும் கட்டி காப்பாற்றணுங்கிற அவசியமே இல்லை. அதெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய ஆடைகள் அப்படின்னு சொல்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. இப்போ லுங்கி உடுத்துறாங்க, வேட்டி கட்டினா அடிக்கடி அதை எடுத்து மடித்து கட்டிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு வேலைன்னுக்கிட்டு தேவையில்லாத வேலை அது. அதுக்கு ஒரு ட்ரௌசர் போட்டு போகலாம், ஒரு ஷார்ட்ஸு ஏதாவது ஃபுல் பேண்ட்டு ஏதாவது அந்த மாதிரி போட்டு போனாலே முடிஞ்சு போச்சு. ஒரு டிஷர்ட் போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஒரு முன்னேறிய மக்களை போல தோன்றும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். லுங்கியெல்லாம் உடுத்துனீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பின்தங்கிய பிற்போக்கான ஒரு மனநிலையிலிருந்து தான் இந்த லுங்கிங்கிறதே. அது அன்னைக்கு வேணால் கடந்த காலத்தில் வேண்டுமானால் அது நாகரிகமான உடையாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அது கண்டிப்பாக நாகரிகமான உடை கிடையாது. லுங்கியோ சரி, வேட்டியோ புடவையோ சரி, அது நாகரிகமான உடை கிடையாது. அதனால் ஆண்கள் வேட்டியை மடித்து கட்டிட்டு ஏன் மடித்து கட்டுறாங்கன்னா அப்போ தான் வேகமாக நடக்க முடியும், ஒரு வேலை செய்ய முடியும், ஓட முடியும். சமயத்தில் ஓடணுன்னா வேட்டியை மடித்து கட்டிக்கலாம். ஆனால் பெண்கள் வந்து சேலையை மடித்து கட்டுறது கிடையாது.
காரணம் அவங்க பெண்கள்ங்கிறனால முழங்கால்லாம் தெரியும். அதனால் அவங்க வந்து முழங்கால் கால்லாம் முழுசாக தெரியுங்கிறதுனால அவங்க தயங்கி என்ன பண்ணுவாங்க, அதை மடித்து கட்டுறது கிடையாது. அதனால் என்ன, வேறு வழியே இல்லாமல் ஒரு சுதந்திரமாக வேலை செய்ய முடியாது, குனிஞ்சு நிமிர்ந்து வேகமாக ஓட முடியாது, ஒரு யோகாசனம் பண்ண முடியாது. இப்படி பல வேலைகளை பெண்களால் செய்ய முடியாது, வேகமாக ஓடவே முடியாது, தடுக்கி கீழே விழுந்துருவாங்க. அப்போ ஒரு மோசமான எந்த அளவுக்கு ஒரு பெண்களை வேகமாக இயங்குவதற்கு அல்லது ஒரு பாதுகாப்பாக இயங்குவதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு ஆடை தான் இந்த புடவை. அதனால் பாரம்பரியம் கலாச்சாரங்கிற பேரில் அதெல்லாம் இன்னும் கட்டி காக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அது அணிந்து கொள்கிறவர்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அப்புறம் இந்த நாட்டு மக்கள் மற்றவங்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை, நாடு என்கிற பெயரில் அந்த நாட்டு மக்கள் அதை பார்க்கும்போது தாழ்வாக தான் நினைப்பாங்க. அதனால் பெண்கள் வந்து பேண்ட்டு போடலாம், அல்லது ஒரு ஒரு யூனிஃபார்ம்னால் ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் அது வந்து பேண்ட்டு ஃபுல் பேண்ட்டு மாதிரி ஒரு ஷர்ட் மாதிரி போட்டு அந்த மாதிரி பார்த்தா இந்த நாட்டு மக்கள் முன்னேறியவர்கள் அப்படின்னு தோணும். ரொம்ப நவநாகரிகம் உடையவர்கள், முன்னேறிய மக்களைப் போல தோன்றும். ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். இல்லைன்னா வந்து தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். அது இந்த நாட்டோட அப்போ தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு உயர்ந்த செயலை செய்ய மாட்டாங்க, தாழ்வான செயலை தான் செய்வாங்க. தன்னைத்தானே தாழ்வாக நினச்சிக்கிறாங்க பாருங்களேன். யாருக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஆக்சுவலாக உண்மையிலே வந்து இழிவு மனப்பான்மை. அதை வந்து தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உயர்வு மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை என்பது இயல்பான ஒன்று. இழிவான மனப்பான்மையும் மிகையான மனப்பான்மையும் தான் இயல்புக்கு முரணானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. இருந்தாலும் மக்களுடைய புரிதலுக்காக நம்ம தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவோம். தாழ்வு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தாழ்வான செயல்களை தான் செய்வாங்க. அது மாதிரி அதனால் இப்போ ஒரு நிறைய பெண்கள் இங்கே வந்து புடவை தான் கட்டுறாங்கன்னா அது அந்த நாட்டு மக்களே தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்கன்னு அர்த்தம். புடவை கட்டுறாங்க, அந்த பெண்களும் தாழ்வு மனப்பான்மை இருக்குது, அவங்ககிட்டயும் தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அதே நேரத்தில் அந்த நாட்டு மக்களுக்கே தாழ்வு மனப்பான்மை இருக்குதுன்னு அர்த்தம். வேட்டி கட்டுறது, லுங்கி உடுத்துறது. அதனால் வந்து இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகிற அந்த ஆடைகளை அணியக்கூடாது. அப்படி அணிஞ்சாங்கன்னா அவங்க தாழ்வான செயலை தான் செய்வாங்க. அவங்க உயர்வான செயலை செய்ய முடியாது. நீங்கள் ஒரு ட்ரௌசர் போடுங்க, ஒரு பனியனை போடுங்க, அது அதுக்காக விலையுயர்ந்த கோட்டு சூட்டு போடணுன்னு நான் சொல்லலை. ஒரு பனியன் போடலாம். அதாவது பனியன்னா இந்த ஒரு டிஷர்ட் போடலாம், ஒரு ட்ரௌசர் போடலாம், அது ஃபுல் பேண்ட்டு போடலாம். இந்த மாதிரி பெண்களும் அதுக்கு மாதிரி பெண்களுக்கும் நாகரிகமான ஆடைகள்லாம் இருக்குது. சுடிதாரு, அதை விட சுடிதார் கூட அது இன்னும் பழசு தான். சுடிதார்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் என்ன போடவா செய்கிறாங்க, சுடிதார் யார் போடுறா? அதனால் சுடிதார் கூட கொஞ்சம் பழசாகி போயிட்டு தான் வருது. ஆனாலும் பரவாயில்ல, புடவைக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி பிற்போக்கான ஆடைகளை அணிவது அணிகிறவர்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும், அந்த நாட்டு மக்களுக்கும் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். இப்போ கோவணம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு வேட்டி கட்டுறாங்களோ அந்த அவங்க எல்லாரும் கோவணம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துமா? இல்லை. அவங்க தானே கோவணம் உடுத்துறாங்க, நமக்கு என்னென்னு இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அது அந்த நாட்டு மக்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுதுன்னா ஏற்பட்டு போகுது, அதனால் இப்போ என்ன அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டவங்க தாழ்வான செயலை தான் செய்வாங்க, தாழ்வான பேச்சு பேசுவாங்க, தாழ்வான செயலை செய்வாங்க, நம்பிக்கை இல்லாமல் பேசுவாங்க. எங்கேயோ வந்து ஒரு அந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் அவங்ககிட்ட இருக்கும், நம்பிக்கை இல்லாத உணர்வுகளை பிறரிடம் பரப்பி கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த ஆடைகளுக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு நாட்டோட முன்னேற்றத்தை மிகவும் கடுமையாக பாதிக்கும். அந்த நாட்டு மக்களுக்கு உயர்வான எண்ணமே வராது, உயர்வான செயல்களை செய்வதற்கு ஆர்வமே வராது, எதுலேயும் கூச்சப்படுவாங்க, தயக்கம் படுவாங்க, பின்வாங்குவாங்க. ஒரு முன்னோக்கி செல்கிற, முன்னோக்கி பார்க்குற சிந்தனை வராது. அதுதான் இந்த நாட்டில் இந்தியாவில் பாருங்கள், இவ்வளோ தான் பயங்கரமாக முன்னேறிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் கேவலமான செயல்கள், மூட நம்பிக்கைகள்ங்கிற பேரில் கேவலமான செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நாடு முன்னேறவும் செஞ்சிருக்கு, அதே நேரத்தில் ரொம்ப பின்னாலேயும் இருக்குது. மூட நம்பிக்கை, கடவுள் பேரால், சாதி பேரால் ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள், கௌரவ கொலைங்கிறது, அப்புறம் கடவுள் பேரால் மூட நம்பிக்கைகள், அலகு குத்துறது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் இருக்குது. நிறைய மூட நம்பிக்கைகள் கடவுள் பேரால், மதங்கள் பேரால். காரணம் என்னென்னா ஆடைகளும் அதே மாதிரி தான் பிற்போக்கான மூட நம்பிக்கை. இதெல்லாம் ஆடைங்கிறது கூச்சம் அவங்களுக்கு. பேண்ட்டுக்கு மாறுறது கூச்சம், டிஷர்ட் போடுறது கூச்சம், ட்ரௌசர் போடுறது கூச்சம், கூச்சம்தான் காரணம். தன்னை வந்து மேம்படுத்தி கொள்ள அவர்கள் முடியவில்லை. அப்டேட் பண்ணிக்கணும், காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணிக்கணும். ஒரு ஃபோன்லாம் வச்சுருந்தா அப்டேட் கேட்குது இல்லை, சாஃப்ட்வேர் அப்டேட்லாம் கேட்குது. ஒரு ஆப் யூஸ் பண்ணும்போது அது ஒரு அப்டேட் கேட்குது. அது மாதிரி அப்டேட் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். யூஸ் பண்ணும்போது தான் இன்னமும் நம்ம பட்டன் மொபைலே வச்சுக்கிட்டு இருந்தால் எல்லாருமே ஸ்மார்ட் மொபைலுக்கு மாறிட்டாங்க. இன்னொரு 5 வருஷத்துக்கு போனால் எல்லாருமே ஸ்மார்ட் மொபைலுக்கு மாறிடுவாங்க. அந்த பழமை என்பது எங்கேயுமே யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. பழமையான அந்த மொபைலை யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. பட்டன் மொபைலே இல்லாத ஒரு காலம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மக்கள் வந்து ரொம்ப சீராக முன்னேறவில்லை. படித்தவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க, எழுத படிக்க தெரியாதவங்க, கை நாட்டு இப்படியெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த பட்டன் மொபைல். இதுவே வெளிநாடாக இருந்தானாக்கா அங்கே படிக்காதவங்களே கிடையாது. அங்கே எல்லாருமே வந்து சீரான ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். எல்லாருமே வந்து சீரான முன்னேற்றம். அப்படி போயிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் போயிட்டு அப்படி எல்லாருமே ஸ்மார்ட் மொபைலுக்கு மாறிடுவாங்க. எல்லாருக்குமே கம்ப்யூட்டர் பயன்படுத்த தெரியும். ஆனால் இந்தியாவில் பாருங்கள், இங்கே வந்து பட்டன் மொபைல் கூட பயன்படுத்த தெரியாதவங்களும் இருப்பாங்க. இங்கே ஸ்மார்ட் மொபைலும் பயன்படுத்துகிறவங்க, கம்ப்யூட்டரும் நல்லா பயன்படுத்த தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. காரணம் என்னன்னா சீரான முன்னேற்றம் இல்லை படித்தவங்க. அதனால தான் பார்த்தா ஆடைகளிலும் அதான் வெளிப்படுது. ஆடைகள்லையும் பார்த்திங்கன்னா நல்ல நவநாகரிக ஆடையும் அணிகிறாங்க, பிற்போக்கான ஆடைகளையும் அணிகிறாங்க. புடவை கட்டுறது, வேட்டி கட்டுறது, லுங்கி உடுத்துறது, இந்த மாதிரி பிற்போக்கான தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகிற ஆடையும் அணிகிறாங்க.
கூச்சம் அதெல்லாம் நவநாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மேம்படுத்தி கொள்ள இவர்களுக்கு கூச்சம். இங்கே ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வு, சீரான முன்னேற்றம் கிடையாது. அது மாதிரி இன்னும் கோமணம் உடுத்துறவங்களும் கூட அங்கங்கே இருக்க தான் செய்கிறாங்க. கோமணம் உடுத்துறவங்களும் கிராமங்களில் இருப்பாங்க. அந்த மாதிரி கை நாட்டு எழுத படிக்க தெரியாதவங்க சில நாடுகளில் இருக்கவே மாட்டாங்க. அங்கே எல்லோரும் சீரான முன்னேற்றம். கல்விங்கிறது அங்கே எளிதாக இருக்குது. காரணம் என்ன, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆங்கில வழியில் கல்வி, தாய்மொழியில் கல்வி கற்கணும். அப்போ தான் வந்து இந்த சீரான முன்னேற்றம் ஏற்படும். படிக்கிறதே இங்கே கஷ்டமாக இருக்குது, வேலை பார்க்குறது கஷ்டமாக இருக்குது, இங்கே வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது. அப்போது யார் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் இங்கே ஒருத்தர் வாழவே முடியும், இங்கே ஒருத்தர் படிக்கவே முடியும், இங்கே ஒருத்தர் தொழில் செய்யவே முடியும். இந்த ஆங்கில மொழியோட ஆதிக்கத்தின் காரணமாக இங்கே ஒருத்தர் வாழ்வதற்கும் ஒரு தொழில் செய்வதற்கும் படிப்பதற்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அப்படி சல்லடை போட்டு அரித்து தான் கடைசியில் எடுப்பாங்க. ஆனால் வெளிநாட்டில் ஒரு ஐரோப்பாவிலும் சரி, கனடா, ஒரு ஆஸ்திரேலியாவிலும் சரி, அமெரிக்காவிலும் சரி, இங்கிலாந்துலையும் சரி, தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. சீனாவில் அவங்களுக்கு படிக்கிறதும் ஈஸி, அப்புறம் தொழில் செய்கிறதும் ஈஸி. ஏன்னா தொழிலும் அங்கே தாய்மொழியில் தான். தொழில் செய்கிறதும் ஈஸி, வாழ்கிறதும் ஈஸி. அவங்க பேசுகிற வழக்கம் இருக்குல்ல, சும்மா ஒரு குடும்பத்தினராக உட்காந்து பேசும்போதும் தூய தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க, தூய சீன மொழியில் பேசுகிறாங்க. தூய தமிழில் பேசுனா அப்படி இருக்கும், அது மாதிரி தூய சீன மொழியில் பேசுகிறாங்க, தூய்மையான ஜப்பான் மொழியில், பிற மொழி கலப்பில்லாத ஜப்பான் மொழியில் பேசுகிறாங்க ஜப்பானியர்கள். தூய்மையான ரஷ்ய மொழியில் பேசுகிறாங்க, தூய்மையான ஆங்கில மொழியில் இங்கிலாந்துக்காரங்க பேசுகிறாங்க, தூய்மையான ஜெர்மன் மொழியில் ஜெர்மன்காரங்க பேசுகிறாங்க. நம்ம தான் என்ன பண்ணுறோம், இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பேசுவாங்க பாருங்கள், ஏகப்பட்ட கொஞ்சோண்டு தான் தமிழ் வரும், ஃபுல்லாக இங்கிலீஷு. இங்கிலீஷு பெருமைக்கு பீ தின்ன கதையாக தான் இருக்குது. பெருமைக்கு பீயை தின்னாங்களாம், அதுதான் இது. இது வேறு ஒன்றுமே கிடையாது, சரியான பொருந்தும் இது. பெருமையாக நினச்சி பீயை தின்னாங்க, அது மாதிரி தான் கதை. பெருமையாக நினச்சி ஆங்கிலம் பேசுகிற அடிமைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த கல்வி முறை. ஆங்கிலம் பேசுகிற அடிமைகள் சாதாரண அடிமைகள் அல்ல, ஆங்கிலம் பேச தெரிந்த அடிமைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த நாடு சீராக முன்னேறலை. இங்கே படிக்கிறது கஷ்டம், ஒரு தொழில் செய்கிறது கஷ்டம், அப்புறம் வாழ்வதே கஷ்டம். அதனால வாழ்கிறது கஷ்டம். கஷ்டப்பட்டால் தான், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப திறமையானவங்க தான் இதில் தேர்ச்சி பெற முடியும். அதனால தான் நிறைய பேர் பின்தங்கிடுறாங்க. சீரான முன்னேற்றம் இங்கே இல்லை. எல்லாரும் ஒரே அணியில் வந்து முன்னேறவில்லை. என்னால் முடியாதுன்னு நிறைய பேர் பின்தங்கிறாங்க. பின்தங்கி கூச்சப்படுறாங்க, முன்னேறுவதற்கு கூச்சப்படுறாங்க, என்னால் முடியலைன்னு ஒதுங்கிடுறாங்க. இந்த போட்டிக்கு நாங்கள் வரல, இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் வரல அப்படின்ட்டு ஒதுங்கிட்டாங்க. அது அவங்க அதனால தான் ஏன் சிலர் இன்னும் லுங்கி கட்டுறாங்க, ஏன் புடவை கட்டுறாங்க, இன்னும் ஏன் இன்னும் வேட்டி கட்டுறாங்க அப்படின்னா, சீராக முன்னேறுவதற்கு கூச்சம், தயக்கம், பின்வாங்குறாங்க, தாழ்வு மனப்பான்மை.
அதனால் வந்து அப்போ வெறும் நம்ம ஆடையை மட்டும் மாற்றினா போதாது. எல்லோரும் லுங்கி கட்டாதீங்கன்னு சொன்னால் மட்டும் போதாது. நீ ஒன்று தாய்மொழியில் கல்வியை கொடுத்துருங்க, தாய்மொழியில் தொழில் செய்யுங்க, தாய்மொழி தான் பேசணும் அப்படின்னு தாய்மொழியை நிலைநாட்டுங்க, எல்லாமே மாறிடும். உங்களுக்கே தெரியாது இந்தந்த மாற்றம்லாம் இருக்குதான்ட்டு, அது தானாக மாறும். என்னென்ன வகையில் என்னென்ன மாறும்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் மாறும், அப்படியே மாறும். அப்படியே தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில், தாய்மொழி பேசுகிறவங்க தான் அங்கே முக்கியத்துவம். அந்நியர்கள் இங்கே வந்தால் கூட இங்கே உள்ள மொழியை தாய்மொழியை கற்றுக்கணும். அப்புறம்தான் நீ வந்து ஒரு வருஷத்தில் நீ தாய்மொழியை கற்றுக்கலன்னா உன் ஊருக்கு ஓடி போயிரு. அந்நியர்கள் வட மாநிலத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பண்ணால் இந்த நாடு ரொம்ப எளிதாக முன்னேறும், ஈஸியாக முன்னேறும். நிறைய அறிவு வந்துடும், மூட நம்பிக்கைகள்லாம் ஒழிஞ்சிரும், சாதியே ஒழிஞ்சிரும், மதம் ஒழிஞ்சிரும். மதம் அந்த அளவுக்கு மூட நம்பிக்கைகளே இங்கே இருக்காது. ஏன்னா இந்தியர்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மேம்பட்ட அறிவு இருக்குது. ஏன்னா உலகின் தாய் மக்கள், தந்தை மக்கள், தாய் மக்கள்னு சொல்லக்கூடாது, தந்தை மக்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஆண்கள் தலைமையேற்று வழி நடத்துகிற உலகம், இது இயந்திர அறிவியல் உலகம். அதனால் ஆண்களுக்கு தான், அதனால் தந்தை மக்கள் தான் சொல்லணும், தந்தை நாடுன்னு தான் சொல்லணும், தந்தை மொழின்னு தான் சொல்லணும், தாய்மொழின்னு சொல்லக்கூடாது. தாய்மொழின்னு எங்கே சொல்லணும்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சொல்லணும். தாய்மொழி, தாய்மொழி, தாய்நாடு, தாய்மண் அப்படின்னு எங்கே சொல்லணும்? அது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இங்கே வந்து தந்தை தான், ஆண்கள் தான். அதனால் இந்த நாடு முன்னேறினா தாய்மொழியில் இருந்தால் என்றைக்கோ நம்ம முன்னேறியிருப்போம். இந்த நாடு இங்கே எங்கேயோ போயிருக்கு. இங்கே நேர்மையாக இருந்திருப்பாங்க, நல்ல உலகுக்கே ஒரு முன்மாதிரியாக இருந்திருப்பாங்க. ஒரு இங்கே வந்து சீரான முன்னேற்றம், எழுத படிக்க தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, கம்ப்யூட்டர் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு அதான் சீரான முன்னேற்றங்கிறது. நமக்கு இன்றைக்கி எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக மாறும். ஆனால் அந்த ஒற்றுமைங்கிறது கிடையாதுங்க. ஒரு நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கிற அறிவு இங்கே படித்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கே கிடையாது. நான் பெரிய படிப்புகள்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கே அந்த ஒரு நல்ல சிந்தனை, அந்த மாதிரி தாய்மொழி கல்வி தான் ஒருவரை உயர்த்தும் அப்படிங்கிற அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள தெரியாத இங்கே முட்டாள்கள் தான் பெரிய படித்தவர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.